பசங்களா எல்லாரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிடலாம். பசங்களா சாப்பிட்டு போய் கொஞ்ச நேரம் விளையாடுங்க. இல்லைன்னா அசைன்மெண்ட் ஒர்க் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் போய் முடிச்சு வைங்க இப்பயே.
நீ டிவி பார்க்கலாமா?
ஏ டிவிலாம் போருப்பா, வேற ஏதாவது பண்ணலாம். விளையாட வேணாம், வேற ஏதாவது பண்ணலாம்.
வாங்க எல்லாரும் போய் நம்ம Home theatreல மூவி ஏதாவது போட்டு பார்க்கலாம்.
ஏ அஞ்சலி, செம்மையா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு, பார்க்கவே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. நானும் போய் எங்க அப்பாட்ட சொல்லி இதே மாதிரி Home theatre setup பண்ண போறேனே. சூப்பர்.
விஜய், இந்த நூறுரூபா போய் பக்கத்தில் இருக்க கடையில் பாப்கார்னு, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு, சாக்லேட்டு எது எது வேணுமோ போய் எல்லாம் வாங்கிட்டு வாக்கண்ணு.
என்னங்கண்ணா ரொம்ப நாளா கடை பக்கம் ஆளையே காணுங்க. எங்க ஊருக்கு இது போயிட்டீங்களா? இங்க இங்க காணவே காணுங்க.
ஆமாம் தம்பி, வெளியூரில் ஒரு வேலை இருந்தது. நேற்று வேலையை முடிச்சு போட்டு இன்னைக்கு ஊருக்கு வந்தேன்.
அண்ணா வீட்டுக்கு தேவையான ஜாமான் ஏதாவது வேணுங்களா? அக்கா ஏதாவது சொல்லி விட்டாங்களா? வேணும்னா சொல்.
இப்போ எதுவும் தேவையில்லை தம்பி, லிஸ்ட்டு கொடுத்துருக்குறேன். காலையில் சாயங்காலமாக தம்பியை அனுப்பிச்சி விட்டு நீங்கள் தேவையான பொருள்லாம் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுங்க.
நான் வேற ஏதாவது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கண்ணா. நான் ஃபோன் பண்ணுங்க எனக்கு, நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்றேன் கடை தம்பிக்கிட்ட சொல்லி.
சரிப்பா, நான் வாரேன். தோட்டத்து பக்கம் கொஞ்சம் சோழி இருக்கு, போயிட்டு வாரேன். நீ அனுப்பிச்சி விட்ரு.
அப்பா தம்பி வேணும், அம்மா ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்களா? என்ன வேணுமோ சொல்லு, நான் எடுத்து தரேன்.
அண்ணா ஒரு அஞ்சு பாப்கார்னு, அப்புறம் அஞ்சு பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் எல்லாம் கலந்த மாதிரி ஒரு அஞ்சு சாக்லேட் கொடுத்துருங்கண்ணா. அண்ணா இந்தாங்கண்ணா பணம், வாங்கிக்கோங்கண்ணா.
அப்பா தம்பி, அப்பா பேக் பண்ணிட்டேன், பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போ.
அஞ்சலி, நம்ம யூடியூப் சேனல் ஏதாவது போட்டு பார்க்கலாமா? உனக்கு தெரிஞ்ச சேனல் ஏதாவது இருக்கா?
ஏய், லவா லட்டு சேனல்னு ஒரு சேனல் இருக்குப்பா. அதுல பானிபூரி வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அது சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம அதை இதுல பார்த்தா சூப்பரா இருக்கும் தெரியுமா?
சரி பசங்களா, அதை போடுறேன், நீங்கள் அதையே பாருங்க. பசங்களா பானிபூரி வீடியோ போட போகிறாங்க, பாருங்க.
ஏய், எனக்கு அந்த பாப்கார்ன் எடு.
ஏ எனக்கு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடு.
ஹலோ, ஏங்க இன்னும் ஆஃபீஸ்ல தான் இருக்கீங்களா?
நான் மீட்டிங்ல இருக்கேன், சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணிடாதீங்க. ஏங்க தீபாவளிக்கு ஷாப்பிங் போலான்னு சொல்லியிருந்தீங்க, ஏன் இன்னும் வரல?
எனக்கு ஆஃபீஸ்ல பர்மிஷன் கொடுக்கல, என்ன சும்மா சும்மா ஃபோன் பண்ணி நொய் நொயின்னு.
சரி ஓகேங்க, அப்ப நானே ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரி முதல்ல ஃபோனை வைக்கி.
பசங்களா, தீபாவளி ஷாப்பிங் முடிச்சாச்சு, வாங்க எல்லாம் வீட்டுக்கு போலாம்.
அம்மா பானிபூரி சாப்பிடலாமா? பானிபூரி. அம்மா பானிபூரி வேணுமா?
அம்மா பானிபூரி வேணுமா? பானிபூரி.
சரி ஓகே வாங்கிக்கலாம், எல்லாம் அமைதியா இருங்க முதல்ல.
ஐ jolly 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 Jolly.
ஐ jolly jolly jolly.
வாங்கம்மா, என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். சூட்டா இருக்கு, சுவையா இருக்கு. உங்களுக்கு ப- குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. ஏன் அந்த குட்டி குட்டி சேர்லாம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா அழகா இருக்கு.
ஆ சீக்கிரமா அந்த சாக்லேட் எடுமா.
எனக்கு பானிபூரி ஒரு பிளேட். அம்மா எனக்கு காளான் ஒரு பிளேட்.
மா எனக்கும் பானிபூரி தான் வேணும்.
அம்மா எனக்கு மசால் பூரி ஒரு பிளேட் வேணும்.
சத்தமா
அம்மா எனக்கும் ஒரு பிளேட் பானிபூரி வேணும். அம்மா எனக்கு என்ன வாங்குறதுனே தெரியலம்மா. அம்மா நீங்க வாங்குறது எனக்கு வாங்கி கொடுங்க. ரிடா குட்டி.
எல்லாரும் சாப்பிட்றீங்களா? எல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிடணும் சரியா?
சரிம்மா.
சீக்கிரமா எல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. அப்பா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, இப்பயே வரேன்னு சொல்லி வந்து பிக்கப் பண்ணிக்குவார் அவரே. சீக்கிரம் சாப்பிடுங்க போலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம லவா லட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏ சூப்பரா
ஏய்
சூப்பரா இருந்தது.
இருந்துச்சுல,
ஜாலி ஜாலி.
வீடியோலாம் சூப்பரா இருந்துச்சு, ஜாலி ஜாலி ஜாலி.
செம்ம. ஏய் சூப்பர். ஏ
ஏய் இந்த லவா லட்டு சேனல்ல வீடியோலாம் சூப்பரா இருக்க மாட்டேங்குப்பா. இந்த பானிபூரி வீடியோவே சூப்பரா இருந்துச்சு. நாம இனிமேல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நிறையா வீடியோ போட்டாங்கன்னா நம்ம பார்க்கலாம்ப்பா. நல்லா இருக்கு சேனலு.
ஏய் ஜாலி ஜாலி.
அம்மா, அந்த ஆன்ட்டியோட வாய்ஸும் உங்க வாய்ஸ் மாதிரியே இருந்ததுலம்மா.
ஏன் ஆமா விஜய், பானிபூரி விற்கிறவங்க வாய்ஸ் கூட உன் வாய்ஸ் மாதிரியே இருந்தது விஜய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம லவா லட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.